This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote E-Shopping. Click below link and install application. Link in description.
Hello friends, இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம வந்து தூதுவளை கஷாயம் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இது வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் சளி பிடிச்சிருந்தது அப்படின்னா, அவங்க வந்து அந்த நெஞ்சு சளி இருக்குது அப்படின்னா அவங்க வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய மகளுக்கு ரெண்டு வயசு ஆகுது. ஸோ அவளுக்கு வந்து நல்ல சளி, அதனால் நான் வந்து தூதுவளை கஷாயம் ரெடி பண்ணுறேன். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா தூதுவளை. இதை வந்து நம்ம அந்த இலையை மட்டும் தனியாக நம்ம வந்து பிரித்து வச்சுக்கணும். இலை நல்லா சுத்தமாக இருந்தது அப்படின்னா நல்லது. நம்ம எப்படினாலும் அதை கழுவத்தான் போகிறோம். இருந்தாலும் அதில் வந்து அந்த ஒயிட் கலரில் எதுவும் பூச்சி எதுவும் இல்லாத மாதிரியான நல்ல ஒரு நல்ல இலையா, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா க்ரீன் கலரில் இருக்க மாதிரியா அந்த மாதிரியான இலையா வந்து நம்ம எடுத்துக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு பல் பூண்டு எடுத்துக்கணும். அதே அளவு இஞ்சி போதும். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் சேர்த்துருக்கேன். பட் அந்த அளவுக்கு தேவையில்லை. ஏன்னா இது செஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக வந்து உரப்பு எக்ஸ்ட்ராவாக இருந்தது. அதனால் நீங்கள் அந்த ஒரு பல் பூண்டு இருந்தால் போடுறேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி அதே அளவுக்கு நீங்கள் இஞ்சியும் வந்து எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இதோட இன்னமும் சேர்க்கணும். அது என்ன அப்படின்னா கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கணும். ஒரு ஏழு எட்டு அளவுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கணும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அதே அளவுக்கு ஜீரகமும் வந்து நம்ம சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இதுக்கப்புறமும் ஒரு ப்ராசஸ் பண்ணணும். அது என்ன அப்படின்னா இதை வந்து ஒரு சில்வர் பாத்திரத்துக்கு நம்ம வந்து மாற்றிடலாம். நம்ம கொஞ்சம் தான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுனால சின்ன பாத்திரமாக நான் எடுத்துருக்கிறேன். ஸோ அதில் மாற்றிட்டு நல்லா இந்த அளவுக்கு வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கிறேன். அந்த ஜாரையுமே நல்லா கழுவி உள்ளே சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ கொதிக்க வைக்க போகிறோம். அப்படி கொதிக்க வைக்கிறப்ப தான் நம்மளுக்கு வந்து இதில் சேர்த்துருக்கக்கூடிய எல்லா பொருட்களுடைய சத்தும் நல்லா நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நம்ம வந்து இதை ஸ்டவ்வில் வச்சுக்கிட்டு சிம்லேயே வச்சுட்டு நம்ம வந்து கொதிக்க வச்சா போதும். ரொம்ப வந்து கூட்டி வச்சிட வேண்டாம், கருகிரும். ஏன்னா வந்து நம்ம கம்மியாக தானே சேர்த்துருக்குறோம். அதனால சிம்லேயே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். ஸோ கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கே தெரியும் அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வந்து அந்த க்ரீன் கலர் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். அதுக்கடுத்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம உடனே வந்து மாற்றி வச்சிடலாம். ஒரு வடிகட்டியில் ஊற்றி வேறு பாத்திரத்தில் வந்து நம்ம வடித்து வச்சிடலாம். அப்படியே வச்சுட்டோம், அப்படியே ஆற வச்சிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள அந்த உரப்புலாம் வந்து ரொம்ப இறங்கிரும். சின்ன குழந்தைங்க ரொம்ப குடிக்க மாட்டாங்க. அதனால் நம்ம உடனே வந்து வடிகட்டி வச்சிடணும். வடிகட்டினதுக்கு அப்புறமா அதை ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஆறிடுச்சு. அதனால் இப்போ இது வந்து நம்ம ரொம்பவும் கொடுக்கக்கூடாது. ஸோ இப்போ வந்து ரெண்டு வயசு குழந்தை அப்படிங்கிறதுனால நான் இந்த சங்கில் ஒரு சங்கு தான் கொடுக்க போகிறேன். இதுலேயுமே வந்து நம்ம என்ன பண்ணுவோன்னா, ஒரு இந்த சங்கில் நான் பாதி அளவுக்கு இந்த கஷாயத்தை எடுத்துக்கிட்டேன். இது உரைக்கும் அப்படிங்கிறதுனால நல்ல சுத்தமான தேன் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே வந்து ஒரு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது தேன் வந்து உடனே மிக்ஸ் ஆகாது, ஏன்னா தனியாக இருக்கும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் அடர்த்தி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்ல, அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்போ அவங்க வந்து கொஞ்சம் நல்லா குடிப்பாங்க. ஏன்னா அதில் வந்து நல்லா ஸ்வீட்னஸ் வந்துருமா. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு என் பொண்ணுகிட்ட கொடுத்தேன். பட் இதில் ஒரு சங்கில் கொஞ்சம் அவங்க நானாக குடிப்பேன் அப்படிங்கிறதுல கொஞ்சமாக கொட்டிட்டாங்க. அதனால் அவங்க கையிலே கொடுத்தாச்சு. தேன் மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால அவ்வளோ இதாக வந்து குடிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்து ஆர்வமாக குடிக்க மாட்டாங்க. இதே கஷாயத்தை வந்து தூதுவளைக்கு பதிலாக நம்ம வந்து அந்த ஓமவல்லி இலைன்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அதையுமே கூட அதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே நல்லா எஃபெக்டிவாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து தூதுவளை வச்சு செஞ்சுருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தேவைப்படுறவங்க குழந்தைங்களுக்கு இஞ்சி மட்டும் நல்லா கம்மியாக போட்டு கொடுங்க. பெரியவங்களும் இதை வந்து குடிக்கலாம்.
இதை வந்து பெரிய குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப இதுலேருந்து கொஞ்சம் அதிகமாக கொடுத்துக்கலாம். எப்படினாலும் வந்து தேன் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து கொடுக்கணும். பெரிய ஆட்களுக்கு கொடுக்குறப்போ இதுலேருந்து இன்னும் ஒரு ரெண்டு பங்கு இல்லை மூணு பங்கு கூட பெரிய ஆட்கள் வந்து எடுத்துக்கலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.